ஸோ ப்ரெக்னென்சி டைமில் வந்துட்டு டிசினஸ் இருக்கிறது, வாமிட்டிங் இருக்கிறதெல்லாம் நார்மல் தான். ஆனால் சில பேர் வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டா வந்து இதாயிரும், இந்த மாதிரி கஷாயம்லாம் வீட்டிலேயே போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணலாமா? இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு டிப் மாதிரி சொல்லுவீங்களா, இதை சாப்பிடுங்க ஏதாவது ஒரு?
வீட்டில் கஷாயம்லாம் அந்த காலத்துலேருந்து போட்டு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது.
ஆமாம்.
பட் சம்டைம்ஸ் அந்த ஆசிடிட்டி, ஹார்ட் பர்ன் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும் அந்த கஷாயம்லாம் போட்டு தரும்போது.
ம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி மீலை ப்ராப்பராக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அந்த முதல் மூணு மாதத்தில் வந்து மட்டும் வந்து கொஞ்சம் கார்போஹைட்ரேட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டாவே இந்த வாமிட்டிங் சென்சேஷன்ஸ்லாம் கம்மியாயிடும். முக்கியமாக வெறும் வயத்தில் இருக்கக்கூடாது. வாந்தி எடுத்தால் சாப்பிட்டா தானே வாந்தி வருது, நம்ம சாப்பிடாமலே இருந்துக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா இல்லை, it will make it more worse. So two hours once கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிற மாதிரி இருக்கலாம். And we also advise uh, patients take something like candy, chocolate or இன்ஸ்டண்ட்டாக அந்த சுகர் அந்த மாதிரி டேங்கியாக இருக்க மாதிரி ஏதாச்சும் புளிப்பு மிட்டாய் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த ஆரஞ்சு கேண்டி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம்.
okay.
So that that will also decrease the amount of vomiting sensation.
Okay.
And outside food எடுத்துக்கலாம் தான், but not too spicy food. And generally itself in pregnancy we ask them to eat fully cooked meal. அதாவது இந்த சாலட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ராவாக எடுத்துக்கக்கூடாது. Fully cooked meal and meat கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஃப்ரைட் ரைஸ்லலாம் we advise them don't take because it will have this raw or semi cooked வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும் and lot of other substances as well. So அதனால் ஒரு fully cooked meal is much better when they go and eat outside as well.